அஸ்ஸலாமு அலைக்கும். நம்மோட இந்த ஆழமான கலந்துரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற நபர் டாக்டர் இஸ்ரார் அஹ்மத். பாகிஸ்தானின் சிந்தனை பரப்பில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியவர்.
ஆமா, ஒரு மருத்துவரா தன்னோட வாழ்க்கைய ஆரம்பிச்சு எப்படி பாகிஸ்தானோட மிக முக்கியமான இஸ்லாமிய அறிஞர்கள்ல ஒருத்தரா மாறினாருங்கிற அவரோட முழு பயணத்தையும் இது விவரிக்குது.
இது வெறும் ஒரு வாழ்க்கை வரலாறு மாதிரி தெரியல.
இல்லவே இல்ல, இது ஒரு சித்தாந்தத்தோட எழுச்சி, அதோட தாக்கம் பற்றிய ஒரு கதைனே சொல்லலாம்.
சரி, அப்போ இதை இன்னும் ஆழமா அலசுவோம். முதல்ல அவரோட ஆரம்ப காலத்திலிருந்து தொடங்குவோமே. எங்கிருந்து வராரு அவரு?
அவர் பிறந்தது வந்து April twenty six nineteen thirty டூல அப்போதைய பிரிட்டிஷ் இந்தியாவோட பஞ்சாப் மாகாணத்துல இருந்த ஹிசாருங்கிற ஊர்ல.
ஓ, இப்போ அது ஹரியானால இருக்கு இல்லையா?
ஆமா, இப்போ ஹரியானாவோட ஒரு பகுதி. அவர் ஒரு ராஜ்பூத் குடும்பத்தை சேர்ந்தவர். இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அவரோட தந்தை வழி மூதாதையர் ராஜா அகர்சைன் என்ற ஒரு ஹிந்து மன்னரோட வம்சம்.
ம்.
அவங்க பிற்காலத்துல இஸ்லாமுக்கு மாறிட்டாங்க.
அப்படியா? தாய் வழி?
தாய் வழியில ஹஸ்ரத் சித்திக் அக்பரோட வம்சாவளியை சேர்ந்தவர்.
அடேங்கப்பா, ஒரே நபருக்குள்ள இவ்ளோ வித்தியாசமான பாரம்பரியங்களா?
ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு சிப்பாய் கலகத்தின் போது அவருடைய தாத்தா வந்து காயமடைந்த ஒரு பிரிட்டிஷ் அதிகாரிய தன் வீட்ல அனுமதிக்க மறுத்திருக்கார்.
ஓ, அப்போவே வா.
ஆமா, இதனால ஆங்கிலேய அரசாங்கம் அவங்க குடும்பத்தோட சொத்துக்கள் எல்லாத்தையும் பறிமுதல் செஞ்சிருச்சு. சொல்லப்போனா இந்த சம்பவம் அதிகாரத்துக்கு அடிபணியாத ஒரு குணத்தை அவர் குடும்பத்திலே விதைச்சிருக்கலாம்.
ம்.
ஆரம்பத்துல நீங்க சொன்ன மாதிரி தான் அவருக்கு கேல் ஷைகள் பாடல்கள் மேலதான் தீராத காதல். ஆனா போக போக அவருடைய கவனம் வந்து குரான் பக்கம் திரும்புது.
அந்த திரும்பு முனைக்கு காரணமா ரெண்டு புத்தகங்கள் இருந்திருக்கு இல்லையா? இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு புள்ளி. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பிரிவினை அவரோட வாழ்க்கையில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குமே.
நிச்சயமா. பிரிவினை சமயத்துல நடந்த கலவரங்களுக்கு பிறகு அவரோட குடும்பம் உயிரை காப்பாத்திக்க நடந்தே பாகிஸ்தானுக்கு போயிருக்காங்க.
நடந்தையா?
ஆமா, கிட்டத்தட்ட நூத்தி எழுபது மைல் இருபது நாள் பயணம் செஞ்சு பாகிஸ்தான்ல இருந்த மான்கோமரி, அதாவது இப்போதைய சாஹிவால்ங்கிற ஊரை அடைஞ்சிருக்காங்க.
ஒரு பதின்பருவ பையனுக்கு அந்த அனுபவம் எவ்ளோ பெரிய தாக்கத்தை கொடுத்திருக்கும்னு யோசிச்சு பார்க்கவே முடியல. பாகிஸ்தானுக்கு போன பிறகு அவரோட பாதை எப்படி மாறுச்சு? மருத்துவ படிப்பை தொடர்ந்தாரா?
ஆமா, படிப்பை விடல. லாகூர்ல இருந்த கிங் எட்வர்ட் மருத்துவக் கல்லூரியில சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல எம்பிபிஎஸ் பட்டம் வாங்கினார். அதனால தான் பாகிஸ்தான் வந்த பிறகும் ஒரு பக்கம் கிங் எட்வர்ட்ஸ் மருத்துவக் கல்லூரியில எம்பிபிஎஸ் படிச்சுக்கிட்டே இன்னொரு பக்கம் மௌதூதியோட ஜமாத்தி இஸ்லாமியல தீவிரமா செயல்பட்டார். இஸ்ரார் அகமத பொறுத்த வரைக்கும் ஜமாத்தி இஸ்லாமி ஒரு புரட்சிகர இயக்கம். அதோட நோக்கம் இஸ்லாமிய ஆட்சியை நிறுவுவது.
ஆனா அது தேர்தல் அரசியல்ல இறங்குனதும் அது ஒரு சாதாரண அரசியல் கட்சியா மாறிடுச்சுன்னு அவர் நினைச்சார்.
அதாவது ஓட்டுக்காக கொள்கைகள்ல சமரசம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னு.
அதேதான். பாகிஸ்தானோட ஊழல் மலிஞ்ச அரசியல் அமைப்புக்குள்ள போய் எதையும் மாத்த முடியாதுன்னு அவர் உறுதியா நம்பினார்.
புரியுது. ஆனா அரசியலுக்குள்ள போகாம வெளியிலிருந்து விமர்சனம் பண்றது சுலபம் இல்லையா? ஒரு பெரிய இயக்கத்துக்குள்ள இருந்து அதை சரி பண்ண முயற்சி செஞ்சிருக்கலாமே. ஏன் அந்த வழி அவர் தேர்ந்தெடுக்கல?
இது ஒரு நல்ல கேள்வி. அவருடைய நேர்காணல பார்க்கும்போது அவர் அமைப்பு ரீதியான மாற்றத்தை நம்பலன்னு தெரியுது. அவர் வந்து தனிநபர் மாற்றத்தை, அதாவது மக்களின் சிந்தனையில் ஒரு புரட்சியை கொண்டு வர்றது தான் முதல் படியா பார்த்தார்.
ம்.
தேர்தல் அரசியல் அதுக்கு தடையா இருக்கும்னு நினைச்சார். அதனால தான் அந்த பாதையை விட்டு முழுசா விலகி தனக்கான ஒரு புதிய பாதையை உருவாக்க ஆரம்பிச்சார்.
ஒரு பக்கம் டாக்டர் பட்டம், இன்னொரு பக்கம் தீவிரமான சித்தாந்த ஈடுபாடு. ஆனா அவர் மருத்துவத்துறையிலே விட்டுட்டாருன்னு ஆதாரம் சொல்லுது இல்லையா?
ஆமா, அது ஒரு பெரிய திருப்புமுனை. கராச்சி பல்கலைக்கழகத்துல இஸ்லாமிய ஆய்வுகள்ல முதுகலை பட்டம் வாங்கின பிறகு அவர் ஒரு முடிவுக்கு வந்தார்.
என்ன முடிவு?
அதாவது நவீன கல்வி படிச்ச தலைமுறைக்கும் பாரம்பரியமா மதம் படிச்ச உலமாக்களுக்கும் நடுவுல ஒரு பெரிய இடைவெளி இருக்குன்னு அவர் உணர்ந்தாரு.
சரி.
அந்த இடைவெளியை நிரப்ப தன்னால முடியும், ஒரு பாலமா இருக்க முடியும்னு நம்பினார். அதனால டாக்டர் தொழில முழுசா விட்டுட்டு இஸ்லாமிய பிரச்சாரகரா மாறினார்.
அப்போ அவரை ஒரு மொழிபெயர்ப்பாளர் மாதிரி சொல்லலாமா? அதாவது பழைய இஸ்லாமிய நூல்கள் இருக்கிற கருத்துக்களை இன்ஜினியரிங் மெடிசன் படிச்ச நவீன இளைஞர்களுக்கு புரியுற மாதிரி சொன்னாரா?
மிகச் சரியான வார்த்தை. அவரோட பலமே அதுதான். சிக்கலான இறையியல் கருத்துக்களை கூட தர்க்க ரீதியா அறிவியல் பூர்வமா விளக்குறதுல அவர் கைதேர்ந்தவர்.
அதனால தான் படிச்ச இளைஞர்கள் மத்தியில அவர் ரொம்ப பிரபலமானார்.
ஆமா.
சரி, பிரச்சாரகரா மாறினதுக்கு அப்புறம் அவர் நிறுவிய அமைப்புகள் என்ன?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல குரானோட செய்திய பரப்புறதுக்காக அஞ்சுமன் குத்தாமுல் குரான் என்ற அமைப்பை ஆரம்பிச்சார்.
ம்.
அதுக்கு மூணே வருஷத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல இஸ்லாமிய வாழ்க்கை முறையை நடைமுறைப்படுத்துறத நோக்கமா வச்சு தன்சீமே இஸ்லாமிங்கிற இன்னொரு அமைப்பை உருவாக்குனார். குறிப்பா பாகிஸ்தான் அரசு தொலைக்காட்சியான பிடிவில அவர் நடத்தின அல் ஹுதா நிகழ்ச்சி அது அவரை பாகிஸ்தானோட மூளை முடுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்த்தது.
ம். அந்த காலகட்டத்துல பிடிவி மட்டும்தானே ஒரே தொலைக்காட்சி.
ஆமா, அதனால அதோட தாக்கம் மிக அதிகமா இருந்துச்சு. அவருடைய பேச்சுல ஒரு ஈர்ப்பு சக்தி இருந்துச்சு. சிக்கலான மத கருத்துக்களை கூட ரொம்ப எளிமையா தர்க்க ரீதியா அவர் விளக்கின விதம் நவீன கல்வி கற்ற பாகிஸ்தானியர்களை ரொம்பவே கவர்ந்தது.
ம். இஸ்லாத்தை வெறும் சடங்குகளா பார்க்காம ஒரு முழுமையான வாழ்க்கை நெறியா அவர் முன் வச்சது பலருக்கும் ஒரு புதிய திறப்பா இருந்துச்சு. பாகிஸ்தான்ல தொடங்கி உலகம் முழுக்க இஸ்லாமிய ஆட்சிய, அதாவது கிலாஃபத்தை நிறுவ வேண்டும்.
ஆமா, இந்த கிலாஃபத்துங்கிறது ஒரே இஸ்லாமிய பேரரசின் கீழ் அல்லது ஒரே தலைமையின் கீழ் லோகத்துல இருக்கிற முஸ்லிம்கள் எல்லாரும் ஒருங்கிணைஞ்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு சித்தாந்தம். இது வெறும் அரசியல் அமைப்பு மட்டும் அல்ல, அது ஒரு முழுமையான சமூக, சட்ட, பொருளாதார அமைப்பு. இதுதான் இஸ்ரார் அஹ்மத்தோட இறுதி இலக்கா இருந்துச்சு.
அப்போதைய ராணுவ ஆட்சியாளர் ஜெனரல் ஜியா உல் ஹக் கூட அவருக்கு ஏற்பட்ட மோதல்கள்.
ஜியா பாகிஸ்தான் இஸ்லாமியமாக்குறேன்னு சொல்லிட்டு இருந்தவர். அப்போ இஸ்ரார் அகமது அவருக்கு ஒரு இயற்கையான கூட்டாளியா இருந்திருக்கணுமே.
ஆரம்பத்துல அப்படிதான் இருந்துச்சு. இஸ்ரார் அஹ்மத்தோட கருத்துக்களால ஜியா ஈர்க்கப்பட்டார். உதாரணமா, பெண்கள் தொலைக்காட்சியில முக்காடு போடணுங்கிற இஸ்ரார் அஹ்மத்தோட கருத்தை ஜியா ஒரு அரசாங்க கொள்கையாவே கொண்டு வந்தார்.
ஓ, அப்படியா?
ஆனா இஸ்ரார் அகமது யாருக்காகவும் வளைந்து கொடுக்கிற ஆள் இல்ல.
அந்த கிரிக்கெட் சர்ச்சை தான் அதுக்கு ஒரு பெரிய உதாரணம் இல்லையா?
ஆமா, ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில அவர் பேசும்போது திடீர்னு கிரிக்கெட் மாதிரி விளையாட்டுகள் எல்லாம் நேரத்தை வீணாக்குது, மக்களா அவங்களோட மத கடமைகள்ல இருந்து திசை திருப்புது, அதனால இதை தடை செய்யணும்னு சொல்லிட்டார்.
அப்பா, பாகிஸ்தான்ல போய் கிரிக்கெட்டை பத்தி இப்படி சொல்லியிருக்காரு.
அதேதான். நிகழ்ச்சி தயாரிப்பாளர்களுக்கு அதிர்ச்சி. பாகிஸ்தான்ல கிரிக்கெட்டுங்கிறது ஒரு மதம் மாதிரி, இதை எப்படி டிவியில சொல்லலான்னு பதறிட்டாங்க. இந்த சம்பவத்துக்கு பிறகு அவரை பிடிவில இருந்து நீக்கிட்டாங்க.
அப்போ ஜியா அவரை கைவிட்டாரா?
இல்ல, ஜியா அவரை விடல. தன்னோட ஆலோசனை குழுவான மஜ்லிஸ் ஷூராவ்ல சேர அழைச்சார். அது ஒரு மாதிரி பெயர் அளவுக்கு உருவாக்கப்பட்ட நாடாளுமன்றம். ஜியாவோட ராணுவ ஆட்சிக்கு ஒரு ஜனநாயக முலாம் பூச முயற்சி அது.
ம், அதுக்கு அதிகாரம் இல்லைன்னு தெரிஞ்சதும்.
ஆமா, கொஞ்ச நாள்லயே இதுக்கு எந்த அதிகாரமும் இல்ல, ஜியா எங்கள மாதிரி ஆட்களை தன்னோட அரசியல் நோக்கங்களுக்காக பயன்படுத்திக்கிறாருன்னு உணர்ந்து அதுல இருந்து ராஜினாமா செஞ்சிட்டார்.
அவர் அதிகாரத்துக்கு பயப்படலன்னு அதுக்கு இன்னொரு உதாரணமும் இருக்குன்னு சொன்னீங்களே.
ஆமா, ஒரு முறை ஜியா ஒரு மசூதிக்கு வந்திருந்த போது தொழுகைக்கு பிறகு இஸ்ரார் அகமத் எல்லார் முன்னாடியும் எழுந்து நின்று ஜியாவை பார்த்து, நீங்க கொண்டு வர்றதா சொன்ன இஸ்லாம் எங்க? பாகிஸ்தான் பெண்கள் ஹாக்கி அணி ஷார்ட்ஸ் போட்டுக்கிட்டு வெளிநாட்டுக்கு போகுதே, இதுதான் உங்க இஸ்லாமான்னு நேரடியாகவே கேட்டிருக்கார்.
ஒரு ராணுவ சர்வாதிகாரி கிட்ட பொது இடத்துலயா? அசாத்தியமான தைரியம் வேணும்.
ஆமா.
ஜே கிட்டே இப்படின்னா பர்வேஸ் முஷரஃப் கூட நடந்த அந்த சந்திப்பு இன்னும் தீவிரமா இருந்திருக்கு. அந்த சூழலே ரொம்ப பதட்டமானது.
ஆமா, அது நடந்த காலகட்டமும் ரொம்ப முக்கியம். செப்டம்பர் பதினொன்னு தாக்குதல் நடந்து சில வாரங்கள் தான் ஆகியிருந்தது. பாகிஸ்தான் மேல அம்பத் அழுத்தம்.
அமெரிக்காவோட பயங்கரவாதத்துக்கு எதிரான போருக்கு ஆதரவு கொடுக்கலனா பாகிஸ்தானே கற்காலத்துக்கு அனுப்புவோம்னு அமெரிக்கா மிரட்டிட்டு இருந்த நேரம் அது.
சரிதான். அந்த சூழல்ல தான் முஷரஃப் பாகிஸ்தானோட மத அறிஞர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு ஆப்கானிஸ்தான் மேல தாக்குதல் நடத்த அமெரிக்காவுக்கு நம்ம வான்வழி தளங்களை குடுக்கலாமான்னு ஆலோசனை கேக்குறார்.
அந்த மீட்டிங்ல மத்த அறிஞர்கள் எல்லாரும் அரசாங்கத்துக்கு ஆதரவா தான் பேசியிருக்காங்க, அப்படிதானே?
ஆனா இஸ்ரார் அஹ்மத் எழுந்து நின்னு முஷாரஃபோட கண்ணை பார்த்து பேச ஆரம்பிச்சார்.
என்ன சொன்னாரு?
இது இஸ்லாத்துக்கும் நம்ம தேசத்தோட சுயமரியாதைக்கும் எதிரான செயல். தாலிபான்களுக்கு நாம தான் அடைக்கலம் கொடுத்தோம், உதவி செஞ்சோம். இப்ப அவங்களுக்கு துரோகம் செய்ய போறீங்களா? சுயமரியாதைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா அப்படின்னு ரொம்ப கடுமையா பேசினார்.
ஒரு நிமிஷம், அங்க இருந்த மத்தவங்க நிலைமையை யோசிச்சு பாருங்க. ஒரு ராணுவ தளபதி நாட்டு அதிபர் முன்னாடி இப்படி ஒருத்தர் பேசுறாருன்னா அந்த அறைய உறைஞ்சு போயிருக்கும்.
அந்த அறையே நிசப்தமா ஆயிடுச்சுன்னு தான் அந்த ஆதாரங்கள் சொல்லுது.
முஷாரஃப் முகத்துல எந்த சலனமும் இல்ல. ஆனா இஸ்ரார் அஹ்மத் பேசி முடிச்சதும் வேற யாரும் பேசாம மீட்டிங்க முடிச்சிட்டு எழுந்து போயிட்டார்.
இதுதான் இஸ்ரார் அஹ்மத்.
ஆமா, தன் மனசுல பட்டத விளைவுகளை பத்தி கவலைப்படாம முகத்துக்கு நேரா சொல்லக்கூடியவர்.
டாக்டர் இஸ்ராருக்கு மத்த இஸ்லாமிய அறிஞர்களோட உறவு சரியில்லைன்னு ஆதாரம் சொல்லுதே, ஏன் அப்படி?
ஆமா, இங்க உலமான்னு நாம சொல்லும்போது அந்த காலகட்டத்துல இருந்த பாரம்பரிய மத அறிஞர்களை பத்தி பேசுறோம். டாக்டர் இஸ்ரார் வந்து இஸ்லாம்ல இருக்கிற ஷியா, சன்னி போன்ற பிரிவினைவாதத்துக்கு எதிரா கடுமையா குரல் கொடுத்தார்.
நாம் எல்லாரும் முஸ்லிம்கள்னு சொன்னாரா?
ஆமா, நாம எல்லாரும் முஸ்லீம்கள், குரான பின்பற்றுவோம்னு சொன்னார். இது பல பாரம்பரிய உலமாக்களுக்கு பிடிக்கல.
அவரோட நவீன கல்வி பின்னணியும் ஒரு காரணமா இருக்குமா?
கண்டிப்பா. ஒரு டாக்டர் வந்து மதத்தை பத்தி பேசுறத அவங்களால ஏத்துக்க முடியல. சிலர் அவரை காஃபிர், அதாவது நிராகரிப்பாளர்னு முத்ர குத்தினாங்க.
ம்.
ஆனா அவர் எதற்கும் அசரல. நான் குரான் மற்றும் சுன்னாவிலிருந்து தான் பேசுறேன், அதுல தப்பு இருந்தா சொல்லுங்க, திருத்திக்கிறேன்னு உறுதியா நின்னார்.
ஆதாரம் அவரோட சில கணிப்புகளை பத்தியும் பேசுது. அது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கே.
ஆமா, அவர் சில அரசியல் கணிப்புகளை செஞ்சதா ஆதாரம் சொல்லுது. மத்திய கிழக்குல ஒரு பெரிய போர் நடக்கணும், இந்தியாவுல ஒரு தீவிர ஹிந்துத்துவ கட்சி, அதாவது பாஜக, தனிப்பெரும்பான்மையோட ஆட்சிக்கு வரணும்.
ஆப்கானிஸ்தான் பத்தியும் சொல்லியிருக்கார்.
ஆமா, ஆப்கானிஸ்தான்ல தலிபான்கள் மறுபடியும் ஆட்சிக்கு வருவாங்கன்னு கணிச்சதா சொல்லப்படுது.
இதெல்லாம் அவர் எதை வச்சு கணிச்சாருன்னு ஆதாரம் ஏதாவது சொல்லுதா?
இது ஜோசிய மாதிரி இல்ல. உலக அரசியல் போக்குகள், வரலாற்று நிகழ்வுகள் மற்றும் குரான் வசனங்கள் அடிப்படையில அவர் செஞ்ச ஒரு பகுப்பாய்வுன்னு ஆதாரம் குறிப்பிடுது.
இம்ரான் கான், டாக்டர் ஜாகிர் நாயக் மாதிரியான ஆட்களை பத்தியும் அவர் சில கருத்துக்களை சொல்லியிருக்காரு. அதுவும் கவனிக்க வேண்டியது.
ஆமா, இம்ரான் கான் ஜெமிமா கோல்ட்ஸ்மித்த கல்யாணம் செஞ்சப்போ இது ஒரு சர்வதேச யூத சதின்னு ரொம்ப கடுமையா விமர்சிச்சார். பாகிஸ்தான்ல ஒரு இஸ்லாமிய சிந்தனை உள்ள தலைவர் உருவாகிறத தடுக்கிறதுக்காக இந்த திருமணம் நடந்திருக்குன்னு அவர் நம்புனாரு.
ஆனா பிற்காலத்துல அவரோட கருத்து மாறிடுச்சு இல்லையா?
ஆமா, பல வருஷம் கழிச்சு இம்ரான் கான் அவரை வந்து சந்திச்சப்போ இம்ரான் ரொம்ப பணிவா இஸ்லாத்த பத்தி பேசியதை கேட்டு அவர் மனசு மாறிடுச்சு. தன் தாயார் உங்க பேச்ச கேப்பாங்க, இப்போ என் மனைவியும் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு குரான் படிக்கிறாங்கன்னு இம்ரான் சொன்னதும் இஸ்ரார் அகமத் ரொம்ப சந்தோஷப்பட்டார். பொது வாழ்க்கைக்கு நேர்மாறா தனிப்பட்ட வாழ்க்கையில ரொம்ப எளிமையான ஒரு மனுஷனா இருந்திருக்காரு. அவரோட நேர்காணல்ல அவரே சொல்றார், தன் பேர்லயோ தம் மனைவி பேர்லயோ ஒரு பைசா சொத்து கூட கிடையாதுன்னு.
புத்தகம், வீடியோக்கள் மூலமா வர்ற எல்லா வருமானத்தையும் அமைப்புக்கு தான் கொடுத்திருக்காருன்னு சொல்றாங்க.
ஆமாம், அவரோட மகனோட திருமணத்தை ஒரு மசூதியில எந்த ஆடம்பரமும் இல்லாம ரொம்ப எளிமையா நடத்திருக்காரு. இதை விட ஆச்சரியமான ஒரு விஷயம், அவரோட மகன்கள் சொல்றாங்க, ராத்திரி நேரத்துல அவர் குரான் ஓதல்களை டேப் ரெக்கார்டர்ல கேட்டுக்கிட்டே தூங்குவாராம். காலையில எழுந்து பார்த்தா அவரோட தலையணை முழுக்க கண்ணீரால நனைஞ்சிருக்குமா.
பொதுவெளியில அவ்ளோ உறுதியா கடோரமா கண்டுபிடிச்ச ஒரு மனுஷன் தனிமையில தெய்வத்தோட வசனங்களை கேட்டு ஒரு குழந்தை மாதிரி அழுதிருக்கார் அன்னது அவரோட ஆளுமையோட இன்னொரு பக்கத்தை காட்டுது.
ஆமா.
அவரோட கடைசி நாட்கள் எப்படி இருந்துச்சு?
அவருக்கு சர்க்கரை நோய், ரத்த அழுத்தம்னு பல நோய்கள் இருந்துச்சு. இருந்தாலும் தன்னோட கடைசி நாட்கள் வரைக்கும் விரிவுரைகள் கொடுக்கறத நிறுத்தவே இல்ல.
ம்.
கடைசியா ஒரு கடுமையான காய்ச்சல் வந்த மூணாவது நாள் ராத்திரி அவர் தூக்கத்திலே இறந்துட்டார்.
அப்போ மொத்தத்துல டாக்டர் இஸ்ரார் அகமத்தை புரிஞ்சிக்கிறது அவ்வளோ சுலபம் இல்ல. அவர் ஒரு பக்கம் டாக்டர், இன்னொரு பக்கம் செல்வாக்கு மிக்க இஸ்லாமிய அறிஞர்.
சர்வாதிகாரிகளோட நேருக்கு நேர் மோதின ஒரு தொலைக்காட்சி பிரபலம்.
அதே சமயம் ரொம்ப எளிமையான வாழ்க்கை வாழ்ந்த ஒரு மனிதர்.
ஆமா, நாம் இந்த ஆதாரத்திலிருந்து எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். அவர் தனது நம்பிக்கைகள்ல ரொம்ப உறுதியா இருந்தார். அதுக்காக புகழ், அதிகாரம், தனிப்பட்ட சொகுசுன்னு எல்லாத்தையும் தியாகம் செய்ய தயாரா இருந்தார்.
அவரோட கருத்துக்களோட நாம உடன்படலாம் இல்ல முரண்படலாம்.
ஆனா அவரோட அந்த கொள்கை பிடிப்ப இந்த ஆதாரம் ரொம்ப தெளிவா காட்டுது.
हमारी गलतियों को माफ फरमा, हमारे गुनाहों को माफ दे, अल्लाह कोताहियों से सर्फ नजर फरमा, अल्लाह हमारी तक़सीरात को माफ फरमा। अल्लाह अपनी अपनी जनाब में इस तरह हाजिर कर कि तू हमसे राजी हो। वसल्लल्लाहु तआला अला खैर खल्क़िही मुहम्मद व आलिहि व सहबिही बिरहमतिका या।